வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் தான் சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாழைப்பூ பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து வரும்போது தான் சென்னைக்கு வாங்கிட்டு வந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த நரம்பு பகுதியை எடுத்துகிட்டு நல்லா நம்ம வந்து கழுவிட்டு நல்லா வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி மோர் கலந்த தண்ணியிலையோ இல்லை அரிசி கழுவுன தண்ணியிலையோ போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து பூவம்பூ. எப்பயுமே பூவம்பூன்னு கேட்டு வாங்குங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி காரல் அதெல்லாம் அடிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் சூப்பராக. இந்த மாதிரி மேலே கையை வச்சு தேய்ச்சி விட்டு எடுத்திங்கன்னா நரம்பு ஈஸியாக வந்துடும். இப்போ கட் பண்ணி போட்டுடலாம் குட்டி குட்டியாக. எப்பயுமே நம்ம வந்து உணவில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பும் சேர்த்துக்கணும். அதுக்கு தான் வாழைப்பூ அப்பப்போ சேர்த்துக்கணும். உடம்புக்கு, வயிற்றுக்கு, புண்ணுக்கு அதுக்கெலாம் ரொம்பவே நல்லது. கிட்னி ப்ராப்ளம், ஸ்டோன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. இப்போ குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகா, வர மிளகான்னு சொல்லுவாங்களே, அதை ரெண்டு பிச்சு போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலர் மாதிரி, ரொம்ப கருகிற மாதிரி பண்ண வேணாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோடனே வாழைப்பூவை போட்டுடலாம். இது வந்து டக்குன்னு சிம்பிளாக செய்கிறது. இது ஒரு சில பேர் குக்கரில் ஒரு விசில் விட்டு வாழைப்பூவை சேர்த்துப்பாங்க, அப்படி கூட செய்யலாம், இன்னும் சாஃப்டாகும். இதுவும் ரொம்ப வாசனை. இது வந்து தேங்காய் பூவும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூ அரைச்சி அந்த க மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். லைட்டாக பாதி முங்கி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வந்துடும். கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி தான் இருக்கும். இதுலும் நல்லா வத்துறோன்னே தேங்காய் பூவை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டினோன்னே அப்படியே ஆஃப் பண்ணி சுட சுட எடுத்து வச்சுருங்க. ரொம்ப சூப்பரான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிரும். சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, வாழைப்பூ, அவ்வளோதான். தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு புளிக்குழம்பு, காரக்குழம்பு சொல்லுவோம்ல, அது வைக்கும் போது இந்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளான வீடியோஸ் நிறையா பார்க்கலாம்.